நீங்க இந்த மாதிரி ஒரு கோவில் அமைப்பு கொண்ட சக்தி மையத்தை உருவாக்குறீங்க அப்படின்னும் பொழுது எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நம்ம ஊர்ல எல்லாம் ரொம்ப பழமையான கோவில்கள் இருக்கு. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்கள் வரைக்கும் இன்னைக்கும் சிதலம் அடைஞ்ச கோவில்கள் எவ்வளவோ இருக்கு. அந்த கோவில்களுக்கு வந்து நீங்க திருப்பணி செஞ்சிருக்கலாமே, ஏன் புதுசா கோயில் கட்டுறீங்க?
இது ரொம்ப நல்ல விஷயம். இந்த திருப்பணின்ற விஷயத்த நானும் வரவேற்கிறேன். ஆர் பழைய கோயில்களை மீட்டெடுக்கிறதோ அதை சரி பண்ணணும். ஆனால் இங்கே ஒரு விஷயம் இருக்குது. நம்ம உருவாக்கக்கூடிய இடம் வந்து ஒரு எனர்ஜி சார்ந்த ஒரு இடம், சக்தியை சார்ந்த இடம். இப்போ ஏற்கனவே ஒன்று ஒருத்தவங்க உருவாக்கியிருக்காங்க. அவங்க எந்த நிலையில் அதை உருவாக்கியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
ம்.
கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு. அப்போது அதில் நீங்கள் வேலை செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போது நீங்கள் ஒரு வீடு கட்டுறதுக்கும் கட்டின வீட்டுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அங்கே ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கான், அங்கே ஒரு எனர்ஜி லெவல் இருக்குது ஏற்கனவே. நீங்கள் புதுசாக ஒன்றும் உருவாக்கல. அப்போ நான் போய் அதை தொடும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இது என்னை மட்டும் சார்ந்திருந்தால் பிரச்சனையே கிடையாது. நான் என்னவோ நான் பார்த்துக்கிட்டு போயிடலாம். ஆனால் இதை நான் ஒரு பொது நோக்கத்துக்காக உருவாக்குறேன். அப்போது அந்த எனர்ஜி லெவலில் நான் தொடும்போது அந்த கட்டுமானத்தோட முழு தகவல்கள் எனக்கு இருந்தால் மட்டும்தான் நான் வேலை செய்ய முடியும். ஆனால் இப்போ நம்ம உருவாக்குறது ஒரு புது ஃபார்மேட்டில் உருவாக்குறோம். அங்கே சில சக்தி நிலைகளை நம்மளே உருவாக்குறோம்.
ம்.
எப்படி நம்ம வழி வந்தவங்க சொன்னாங்களோ அந்த மாதிரி. இது எனக்கு ரொம்ப ஈஸி ப்ராசஸ். உண்மையாகவே கேட்டோம்னா இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஏற்கனவே உருவான ஒரு கோயிலை தொடுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா அங்கே ஒரு சக்தி நிலை இருக்குது. அதை மனிதன் எந்த நோக்கத்துக்காக உருவாக்கணும், எந்த இல்ல முறையில் உருவாக்கணும். சும்மா போயிட்டு நாலு செங்கலை பேத்துட்டு திரும்ப வைக்கிறது வேலை கிடையாது. அப்படி பண்ணவும் கூடாது. நிஜமாவே விஷயம் உங்களுக்கு தெரியுமா, அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய லெவலில் நீங்கள் இருந்தீங்கன்னா அது பண்ணீங்கன்னா அது அதுக்கான வேலையை செய்யும். இல்லையா அமைதியாக போயிட்டு அதை வழிபட்டுட்டு வெளியே வந்துடுறது தான் பெட்டர்.